தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
காலையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு முன்னால் இங்கே இருக்கிற அளவுக்கு பொதுக்கூட்டம் இருக்கும். என்னன்னு கேட்டால் எல்லாரும் பள்ளிக்கூடத்தில் படிக்கணுமா, கல்விக்கு கேட்பாங்க, உடனே அள்ளி கொடுப்பார். கோயில் கட்டணும்னு வருவாங்க, அவங்களுக்கு கொட்டி கொடுப்பார். அது ஆஸ்பத்திரிக்குன்னு கேட்பாங்க, அது செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லுவார். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தால் ஒரு நாளைக்கு குறைந்தது எவ்வளோ பண்ணுறாலும் எனக்கு தெரியாது. என் கணக்கு பூரா மூணு லட்சத்துக்கு மேலே தான் பண்ணணும். காலையிலேருந்து சாயந்தரம் அந்த தர்மத்தை பண்ணக்கூடிய ஒரு தர்மர் தான் நம்முடைய நண்பர் ஜெகத்ரட்சகன் அவர்கள். எழுபத்தி ஒன்றில் எனக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா குடிக்க தண்ணீர் கொண்டு வருவேன்னு சொன்னேன். ரெண்டே வருஷத்தில் பாலாற்றுலேருந்து தண்ணி கொடுத்தோம். ஆனால் பாலாறு இப்போ தோல் சாப் தண்ணி விட்டு அது குடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகுதான் உங்களோட ஊரில் தான் ஸ்டாலினை கூட்டிட்டு வந்து அப்போ அவர் மந்திரி வச்சு காவேரி தண்ணியை கொண்டு வருவேன்னு சொன்னேன். ஆகையினால நீங்கள் ஒரு காலத்தில் உப்பு தண்ணி குடித்தவங்க, அதுக்கப்புறம் பாலாற்று தண்ணி குடித்தவங்க, இன்னைக்கு மேட்டூர் டேம்லேருந்து வர்ற காவேரி தண்ணீரை காட்பாடில் இருக்கிறவன் குடிக்கிறான்னு சொன்னால் அது என்னுடைய சாதனை தான். இது யாரும் செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய சாதனைகள் இருக்கு. இப்போ கழியூர் ஏரியும் காட்பாடி ஏரியும் ஒன்றாக்கி மிகப்பெரிய சுற்றுலா தலமாக்கி இருக்கிறேன். போட்டு விட போறேன், யார் வேணா போய் ஜாலியாக போட்டு விட்டுட்டு வரலாம். ஆக எந்த எந்த வேணுமோ செய்யணுமோ செய்ய கடமைப்பட்டிருக்கேன். எத்தனையோ ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் செய்திருக்கிறோம். எந்த பிரிட்ஜானாலும் காட்பாடி பிரிட்ஜ் ஒரு காலத்தில் ஊஞ்சல் ஆடும், அந்த ஊஞ்சல் ஆடுற பிரிட்ஜை பற்றி மாற்றி அமைச்சிருக்கேன். ஆக எந்த பிரிட்ஜுகள் கட்டினாலும் சரி, எது கட்டினாலும் சரி, நம்மளுடைய தொகுதி எந்த தொகுதி ஒரு ஒரு சவால் பண்றேன், இந்த எந்த தொகுதியாவது என்னுடைய தொகுதியை விட அதிகமான பண்ணியிருக்கான்னு சொல்றதை பார்க்கலாம்.